மேடம் மேடம் அப்படியே மேடம் பார்க்க சொல்லுங்க. ஏ குஷ்புன்னு வண்டி இருக்குது.
மேலும் விவசாயத்தை மேம்படுத்த என்ன பண்ணணும் தமிழக அரசு?
முதல்ல வந்து நீங்கள் சாராயத்தை வந்து நிறுத்தணுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் சாராயம் குடிச்சிட்டு நீங்கள் செத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயிங்க வந்து அவங்களால விவசாயம் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு என்ன சலுகைகள் பண்ணி கொடுக்குறீங்க? அதுதான் முதல்ல பிரச்சனையே இருக்குது. ஒரு தா தாலி அடமானம் வச்சுட்டு, வீடு பத்திரத்தை அடமானம் வச்சுட்டு, சொத்தெல்லாம் விற்றுட்டு அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து இங்கே இருக்கிறது எல்லார்கிட்டையும் கேட்குறேன். இப்போ திமுக ஆட்சியில் இருக்குது. நான் அஞ்சு வருஷமாக அவங்க என்ன பண்ணாங்க, விவசாயிங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க? இன்றைக்கி விவசாயிங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா விவசாயிங்க வந்து எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க. விவசாயிங்களுக்கு ஒன்றுமே பண்ணாததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. எத்தனையோ நல்ல ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸ் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் அந்த ஸ்கீம்ஸ் ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகா இருக்கட்டும், இல்லைன்னா ஆந்திர பிரதேஷ் அண்ட் கேரளா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் தெலங்கானா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒரு முந்நூறு நானூறு ஸ்கீம்ஸ் வந்து அவங்க எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஒரு முப்பது கூட தாண்டலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அந்த தடை வைக்கிறீங்க? உங்களால் எதுவும் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து மத்திய அரசாங்கமும் நம்மளுடைய விவசாயிகளுக்காக எதுவும் நல்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தால் அது கூட நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. ஏன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குது, இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா ஐயோ பாஜக இவ்வளோ நல்லது பண்ணுறது, திமுக எதுவுமே பண்ணலைன்னா உங்கள் மனசாட்சி உங்களை வந்து கேள்வி கேட்கறது கேட்குது. அதனால தான் நீங்கள் அதை பண்ணாமல் இருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் முன்னாடி வரணும், முன்னேறணும், பொருளாதார ரீதியாக நான் வந்து சொந்த காலில் நிற்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லும்போது எல்லா பெண்களுக்கு நம்ம நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே எல்லா உதவிகள் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
அதே நேரத்துல வந்து இப்ப பேரிடர் போது நெல்லுக்கான ஈரப்பதத்தை வந்து அஹ், அதிகரிக்கணும்னு சொல்லி மாநில அரசு சொல்லுச்சு. ஆனா அது மத்திய அரசு செய்யவே இல்லையே. பதினெட்டு சதவீதங்கிறது இருபத்தி ரெண்டு சதவீதமா.
சொல்லிட்டு தானே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ பொங்கலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பக்கத்தில் ஆந்திர பிரதேஷ்லேருந்து தானே நீங்கள் கரும்பு வாங்கிட்டு வந்து வந்துட்டு இருக்கீங்க. ஏன் நம்ம தமிழகத்தில் பொங்கலுக்கு வந்து கரும்பு வராதா? பொங்கலுக்கு வந்து கரும்பு வராதா? இங்கே விவசாயம் பண்ணுறது இல்லையா கரும்புக்கு? அப்போ ஏன் நீங்கள் ஆந்திர பிரதேசத்துலேருந்து கொண்டு வந்தீங்க? அப்போ நீங்கள் நம்மளுடைய விவசாயிங்களுக்கு ஒன்றுமே பண்ணி கொடுக்கல, அதனால தானே நீங்கள் ஆந்திர பிரதேசத்துல கொள்முதல் சொல்கிறீங்க செய்கிறீங்க.
நீங்கள் எங்கே இருக்கிற விவசாயிங்களுக்கு வந்து அது எல்லா வசதி பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு வருஷம் பொங்கலுக்கு வந்து எனக்கு இவ்வளோ டன் கரும்பு வேணும், ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன்னா பண்ணாக்கா அவங்க அவங்க வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிடுவாங்களா? விவசாயிங்க கேள்வி கேட்கக்கூடாது, சொன்னது மட்டும் செய்யணும். இந்த அராஜகம் மட்டும்தான் திமுகவில் நடக்குது.
மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை த தடையா இருக்கு திமுக அரசுன்னு பேசும்போது சொல்லியிருந்தீங்க.
இப்ப இந்த ஆண்டு வந்து பொங்கலுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
அப்படி எந்த திட்டத்துக்கு தமிழக அரசு தடையா இருக்கு?
எந்த திட்டம் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க சொல்லுங்க? பிரதான் மந்திரி கிசான் யோஜனா இருக்குது, அதில் எத்தனை பேர் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க சொல்லுங்க? எத்தனை திட்டங்கள் நீங்கள் லோனை வாங்கல, லோனுக்கே வந்து இப்போ இன்னைக்கு பேசும்போது சொன்னோம், நீங்கள் ஒரு சின்ன கடை திறக்கணுமா, நீங்கள் வந்து ஒரு த்ரீ பை ஃபோரில் ஒரு இட்லி கடை ஓப்பன் பண்ணணுமா, ஒரு இட்லிக்கு வந்து இட்லி மாவு அரைக்கிறது ஒரு மிஷின் வேணுமா, அது கூட நாங்கள் கடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் எத்தனை பேர்கிட்ட அதை கொண்டு போய் சொல்கிறீங்க? எத்தனை பேர் வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? உங்களை நம்பி மட்டும் மக்கள் வாழணும், உங்களை நம்பி மட்டும் மக்கள் இருக்கணும். ஏன்னா அவங்கள ஏமாத்தினாதான் என்னால் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் நிலைமையில தான் இன்னைக்கு திமுக இருக்குது. அப்படிதான் அந்த அஞ்சு வருஷமாக செயல் இருந்திருக்கு அவங்களுக்கு.
மேடம், கடந்த கடந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பொங்கல்
இல்ல, பொங்கல் பரிசா வந்து மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
சாரி சாரி
பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
கடந்த ஆண்டுகள் அறிவிக்கல, இப்போ இந்த ஆண்டுகள் அறிவிச்சிருக்காங்க.
எலெக்ஷன் இருக்குல்ல, எலெக்ஷன் இருக்கு. நீங்கள் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் எத்தனை வருடமாக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க? நம்மளுடைய எல்லாமே ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் நடத்துனாங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்து அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் அறிக்கையில் எவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ஆறு மாதம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தானே மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. அப்போ நீங்கள் மத் மத்தியில் நடுவில் இருக்கிறது அந்த நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க நீங்கள்? பொங்கலுக்கு போன வருஷம் எலெக்ஷன் இல்லை, நான் கொடுக்கல, இப்போ பொங்கலுக்கு பரிசு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து ரேஷன் கடையில் வந்து முன் மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் மா இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி யாரும் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறது இல்லையா? வாங்குறாங்கல்ல, அப்போ ஏன் நடுவில் நீங்கள் கொடுக்கல?
மேடம், கடந்த இருபது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் வந்து பென்ஷன் ஸ்கீம் கேட்டு போராட்டம் வந்தாங்க.
மேடம்
நாங்கள் தான் எப்போவுமே கொடுத்துருக்கோம்.
எதுங்க?
பென்ஷன் அரசு பென்ஷன் ஸ்கீம் நாங்கள் தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ, பென்ஷன் ஸ்கீம்
அரசு ஊழியர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
யார் யார் சொன்னாங்க? கேட்கல எனக்கு.
ஸ்டாலின் வந்து இருபது ஆண்டு நிறைவேற்றதை நாங்கள் பென்ஷன் கொடுத்துருக்கோம்.
அவங்க சொல்லுவாங்க பண்ணாதது நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. இதே வந்து இத்தனை பேர் வந்து க கள்ளச்சாரம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க, அது எல்லாத்துக்கும் நாங்கள் காரணம்னா சொல்ல சொல்லுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வீட்டிலேருந்து ஒரு பெண் வெளியில் போனாக்கா வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் ஒவ்வொரு தாய்மார் எனக்கு என் என்ன மாதிரி ஒரு படித்தவங்க, என்ன மாதிரி வந்து ஒரு வசதியில் இருக்கிறவங்களும் தாய்மார்களும் நான் சேர்த்து சொல்கிறேன், திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டி உக்காந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா என் பசங்க வண்டியில் போகிறது இல்லை, என் பசங்க வந்து ஊபர் எடுத்துகிட்டு ஓலா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இந்த நிலைமையில இன்னைக்கு தமிழகம் இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
சிஎம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பெண்களுக்கு பாதுகாப்பான பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் இருக்குன்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு.
தூங்கிட்டு இருக்காரு, திடீர்னு தூங்கி முழிச்சிட்டு பேசுவார். யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? உங்க வீட்டில் உங்க தெருவில் இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு. அந்த செனட் ஆஃப் ரோட்ல இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கு. வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? செனட் ஆஃப் ரோடு தாண்டி போனீங்கன்னா ரோடு வந்து ரோடு வந்து போடுறாங்க. ரோட்ல வந்து கல்லை நீங்க ரோடு பிச்சு எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ரோடு போடுறீங்க. உங்க ரோடு மட்டும் பள்ளம் கிடையாது, குழி கிடையாது, ஒன்றும் கிடையாது, கரெக்டாக இருக்கு ரோடு. மற்ற ரோடு எத்தனை பேர் கட்ட கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஸ்கீம் வந்து
மேடம் நடிகர் விஜய் அவர்களுடைய கடைசி படம் ரிலீஸ் ஆகுது. இதுக்கப்புறம் அரசியல் முழுக்க முழுக்க சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு சக நடிகையா எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து என் சக நடிகர்னா நான் சொல்ல மாட்டேன், என்னோட தம்பி முறை அவர். நான் தம்பி தான் சொல்லுவேன், அவரை நான் தீதி தான் கூப்பிடுவார். ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கடைசி படம் சொன்னதில் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா அவருடைய பெரிய ரசிகை நான். அவருடைய டான்ஸ் இருக்கட்டும், அவருடைய ஒரு ஆக்ஷன் படங்கள் இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு தம்பி வந்து கடைசி படம் சொன்னோன்னே கொஞ்சம் ஷாக்கிங் தான் இருந்தது எனக்கு. ஒரு புது பயணத்தை அவர் ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள்.
மேடம், இந்த எலெக்ஷன்ல
தவெக தலைவர்
அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்துல
பாத்தீங்கன்னா
விஜயோடைய தவெக
வந்து தொடர்ந்து
யாராவது
தலைவர் விஜய்
இல்ல தமிழக வெற்றி கழகத்துல
ஒருத்தர் கேள்வி கேளுங்க. ஐயோ அண்ணா அண்ணா
தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பயணத்துல பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க.
வந்து மாற்று கட்சியை சேர்ந்தவங்க
ஆஹ் மூத்தவர்கள் எல்லாரும் அவரை தலைமை ஏற்று போயிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்து கணிப்புல கூட இரண்டாவது வேட்- முதல் வேட்பாளருக்கு இரண்டாம் இடத்துல அவர் வந்திருக்காரு.
வரட்டும். கருத்து கணிப்பு லாயலா மட்டும்தானே விட்டுருக்காங்க, வேற யாருமே இது வரைக்கும் விடலையே.
மேடம் இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா
இதே மாதிரி இதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பு பீகார்ல இருந்தது. பாஜக அவருக்கு வராது, நிதிஷ் ஐயா அவர்கள் திரும்பி வரமாட்டார். ஆனால் எல்லா கருத்து கணிப்பு வந்து நாங்கள் வேற மாதிரி காமிச்சிருக்கோம். இதே மாதிரி திருவந்த திருவனந்தபுரத்தில் சமீபத்தில் முடிஞ்ச ஒரு கருத்து கணிப்புலேயே வந்து இதுதான் சொன்னாங்க. லோக்கல் பாடி எலெக்ஷனில் பாஜக வாய்ப்பே இல்லை, ஐம்பது சீட்ஸ் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், வேறு யாருமே ஜெயிக்கல அத்தனை சீட்ஸ். சிங்கிள் ஹேண்டட்லி நாங்கள் வந்து ஐம்பது சீட்ஸ் ஜெயிச்சிருக்கோம். இப்போ அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், வரும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்க போகுது, கருத்து கணிப்பு வேற மாதிரி இருக்க போகுது. அதே மாதிரி ஆசாம் பீகார்லேயும் பாஜக டெஃபினட்டாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போது, கருத்து கணிப்பில் அதுவும் எழுதி சொல்லுங்க.
மேடம் இந்த
தேசிய
நேற்றைய தினம் மேடம்
எலெக்ஷன்ல பாத்.
ஜனநாயக கூட்டணியில வேற ஏதாவது
நே- நேற்றைய தினம் வந்து அமித்ஷாஜி சொல்றப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்புங்கிறார். ஆனா எடப்பாடி பேசுறப்ப அதிமுக தனி பெரும்பான்மைங்கிறார். ஆனா ரெண்டுமே முரண்பாடா இருக்கு. அவரு தேசிய ஜனநாயக இல்ல இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த இடத்துலயும் பேச மாட்டாரு.
ஒரே மேடையில் தானே
நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி இவரும் எந்த இடத்துலயும் பேசல.
அது எல்லாமே வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு கீழே நீங்கள் ஒரு கோடு கிழிச்சிட்டு பிராக்கெட்ல போட்டுட்டு பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவங்க ரெண்டு பேர் கூட தானே இருக்காங்க. அதிமுகவும் பாஜகவும் வந்து ஜனநாயக கூட்டணியில தானே இருக்கும். பியூஷ் கோயல் அவர்கள் வரும்போது, அர்ஜுன் மேக்வால் அவர்கள் வரும்போது எல்லாரும் இபிஎஸ் அவர்கள் தானே சந்திச்சாங்க. அப்போ வந்து கூட்டணி இல்லை சொன்னாரா? ஸோ எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம வந்து ஒரு reading in between the lines of full stops நம்ம பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிங்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியோட நிலைப்பாடா இருக்கு. ஆனா அதிமுக தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி இல்ல, அதிமுக தான் தனி பெரும்பான்மை அப்படிங்கிறாங்க.
அவங்க மெஜாரிட்டியில் இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு கூட்டணி இல்லாமல் போயிடும்னு அர்த்தம் கிடையாது.
இல்ல கூட்டணி ஓகே, கூட்டணி ஆட்சி நான் கேட்கிறேன்.
கூட்டணி ஆச்சுன்னா பார்ப்போம். இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம், பேச்சுவார்த்தை இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடியே நம்மளே வந்து இதுதான் நடக்கும் இப்படி தான் நடக்காதுன்னு நம்ம.